இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிள்ளையார் சொல்லிக்கான அஞ்சு ஊக்குவிப்பு வார்த்தையில தான் நம்ம பேச போகிறோம். அந்த அஞ்சு ஊக்குவிப்பு வார்த்தைகளும் உங்கள் வாழ்க்கையில் அந்த அரசு வேலை அடையிறதுக்கு கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கணும்னு நான் நம்பி சொல்கிறேன். அதில் முதல் வார்த்தை முதல் வார்த்தை என்னென்னா, சரியான தொடக்கம் பாதி வெற்றின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக யார் யார் ஒருத்தர் வந்து தொடக்கத்தை வந்து சரியாக செய்கிறாங்களோ அவங்க வந்து பாதி வெற்றியை கடந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த பழமொழி இருக்குது. அதுபோல் நம்ம வீடியோக்குள்ளே வந்துட்டீங்க, கண்டிப்பாக அந்த ஊக்குவிப்பு வார்த்தைகள் பேசுகிறதுனால பாதி வெற்றியை அடைஞ்சதுக்கு சமானம். அந்த அதனால தான் நம்ம சரியான தொடக்கம் பாதி வெற்றின்னு சொல்கிறோம். ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, நம்மளோட அந்த புத்தகத்தோட பிள்ளையார் சொல்லியோட தாரக மந்திரமே ஒரு ஆறு வார்த்தை தான். அந்த ஆறு வார்த்தையை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஆர்வம், நம்பிக்கை, உழைப்பு, பயிற்சி, வெறி, வெற்றி. இந்த ஆறு வார்த்தை தான். ஆர்வம் இருக்கணும், எந்த ஒரு விஷயத்துலையும் ஆர்வம் இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம வந்து அந்த விஷயத்தில் தொடர்ச்சியாக இறங்கி நம்ம செய்ய முடியும். கன்சிஸ்டண்டாக ரொம்ப நாளைக்கு அதை கண்டினியூ பண்ண முடியும். அப்புறம் வந்து ஆர்வத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து நம்பிக்கை அவசியம். நம்பிக்கை, நமக்கு நாமே நம்பிக்கை ஊட்டிக்கணும். அப்புறம் மட்டும்தான் அதில் வந்து தொடர்ச்சியாக கன்சிஸ்டன்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ண முடியும் எந்த விஷயத்துலையும். உழைப்பு இருக்கணும். உழைப்பு ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் படிக்கணும். அப்புறம் தான் நம்ம பாஸ் ஆகிறதுக்கான வழிமுறைகளை கிடைக்கும். அந்த வழிமுறைகளை தான் நம்ம உழைப்பு கான்செப்டில் சொல்கிறோம். பயிற்சி பயிற்சி எடுக்கணும். எப்படி அப்படின்னா, நம்ம படித்த விஷயங்களை டெஸ்ட் எழுதி பார்க்கணும், ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேர் பண்ணி பார்க்கணும். அப்போனா தான் அந்த விஷயங்களை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு, எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு ஒரு வழி கிடைக்கும். வெறியோடு இருக்கணும். நம்ம இந்த இந்த விஷயத்தில் வந்து சாதிச்சே ஆகணும்னு ஒரு வெறியோடு இருக்கணும். அந்த கான்செப்டை தான் அஞ்சாவதாக சொல்கிறோம். ஆறாவது வந்து வெற்றி. வெற்றி கண்டிப்பாக இந்த அஞ்சு விஷயத்துலையும் செஞ்சோம்னா ஆறாவதாக வெற்றி கிடைக்கும்னு நான் உறுதியாக சொல்வேன். அதுக்கப்புறம் மூணாவது கா கான்செப்ட் என்ன சொல்ல போகிறேன்னா, அது வந்து மிகப்பெரிய ஒரு வீரர் சொன்னது, நெப்போலியன் ஹில் அவர் சொன்னது தான். அந்த அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, வெற்றிக்கு ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்குது. அதில் முதல் வழி என்னென்னா, எது வேண்டும் என்ற தெளிவு வேணும். முதல்ல வந்து எது வேணுங்கிற தெளிவு இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சாதிக்க முடியும்னு சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் ரெண்டாவது வழியை வந்து என்னென்னா, அதை அடைந்தே தீர வேண்டும் என்ற வெறி இருக்கணும் உங்களுக்கு. அந்த ரெண்டு விஷயம் செஞ்சாலே நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடலாம்னு சொல்கிறாரு. முதல் விஷயம் என்ன, எது வேண்டும் என்ற தெளிவு. எது வேணும் அப்படின்னா, இப்போ நம்ம முதல்ல வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நம்ம இந்த அரசு வேலை தான் வேணும்னு உறுதியாக நின்னோம்னா கண்டிப்பாக சாதிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த விஷயத்தில் சொல்கிறாரு. நாலாவது கான்செப்ட் என்னென்னா, சிந்தனை. உங்களுக்கு வந்து முதல்ல சிந்தனை இருக்கணும். நான் வந்து அரசு வேலைக்கு போகிறோம் அப்படின்னு ஒரு சிந்தனை இருக்கிறேன் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து வெற்றியை கிட்டே அடைய முடியும். அப்படிங்கிறதுனால அதை அதை கூட நம்ம எடிசன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து அகத்தூண்டலும் அந்த சிந்தனையும் கடின உழைப்பு இருந்ததுனால தான் நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சாருன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அகத்தூண்டல் வந்து இருந்ததுனால அவர் வந்து ஆயிரம் முறை தோல்வியுற்ற போதும் ப பல்பை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆயிரத்தி ஓராவது தடவை முயற்சி செஞ்சாருன்னு சொல்கிறாங்க. இதனால் நமக்கு வந்து சிந்தனை வந்து கண்டிப்பாக மேம்பட்டிருக்கணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஒரு இருபது வீடியோ கிட்ட வெளியில் நான் இருக்கிறேன். அந்த நம்பிக்கை ஊட்டுற வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நிச்சயம் மாற்றத்தை ஏற்படுத்தும். நாலாவது விஷயமா விஷயம் வந்து என்ன சொல்கிறேன்னா, இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முதல் முதல்ல படிக்கும்போது ரகசியம்னு ஒரு புத்தகம் படித்தேன்.
நாலாவது என்ன சொல்கிறேன்னா.
அது வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. அந்த ரகசியத்தை பற்றி அந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்கள் காத்திருந்துச்சு. ஆரோக்கியத்தை ஆரோக்கியத்துக்கான ரகசியம், பணத்துக்கான ரகசியம், உழைப்புக்கான ரகசியம், இது போல் எத்தனையோ விஷயங்கள் இருந்துச்சு. அது அத்தனை விஷயங்கள்லையுமே ஒரே விஷயம் தான் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் பணத்தை உங்களுக்கு தேடுறீங்களா, பணத்தை நோக்கி ஓடுனீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதுபோல் ஆரோக்கியத்தை நோக்கி ஓடுறீங்களா, உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் உடம்பு ஆரோக்கியம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இது போல தான் நீங்களும் உங்களுக்கு அரசு வேலை வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, கண்டிப்பாக ஓடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நாலாவது பாயிண்ட். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா அந்த ரகசியம் புக் கூட வாங்கி படிக்கலாம். சீக்ரெட்னு இங்கிலீஷில் கூட இருக்குது, அதை படிக்கலாம். அஞ்சாவது பாயிண்ட் என்னென்னா, நம்ம ஏற்கனவே வீடியோவில் வெளியிட்ட மாதிரி ஊக்குவித்தால் ஊக்குவிற்பவன் கூட தேக்கு விற்பான்னு சொல்லுவாங்க. ஊக்குவித்தால் வந்து ஊக்கு விற்கிறவனை கூட தேக்கு விற்க வைக்கலாம், அந்த அளவுக்கு உயர்த்தலாம் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஊக்குவிப்பு வார்த்தைகளை உங்களுக்கு கூறி உங்களுக்கு அரசு வேலையோ ஏதோ ஒரு சாதனை விஷயங்களை தூண்டணுங்கிற நோக்கத்தினால இந்த அஞ்சு விஷயங்களை இந்த வீடியோக்குள்ளே சொல்லி அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குமாறு கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது மனித கூடைகள் ராம். நன்றி. மனித கொடைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.